Hi friends, welcome back to my channel. நடிகை ஹன்சிகா அவர்கள் எங்கேயும் காதல் படத்தில் அறிமுகமாகி மாப்பிள்ளை, வேலாயுதம் போன்ற படங்கள்ல முன்னணி நடிகர்களுக்கு ஜோடியா நடிச்சிருக்காங்களாம். தொடர்ந்து திரையுலகில் முன்னணி நடிகையா வலம் வந்த ஹன்சிகா கடந்த 2022 பிசினஸ்மேனான சுஹைல் கத்தூர் அப்படிங்கிற நபரை காதலிச்சு திருமணமும் செஞ்சிருக்காங்க. இதுக்கு முன்னதாகவே ஹன்சிகாவோட அண்ணனான பிரசாந்த் மோத்வானிக்கும் பிரபல சீரியல் நடிகையான முஸ்கான் நான்சிக்குமே 2020 திருமணம் நடந்திருக்கு. இந்த நிலைமையில ஹன்சிகாவோட திருமணம் நடந்து 10 நாட்கள்லயே ஹன்சிகாவோட அண்ணியான முஸ்கான் கணவனோட கருத்து வேறுபாடு காரணமா டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருந்திருக்காங்க. இதனால கடந்த 2 வருடங்களாகவே அவங்க தன்னுடைய கணவரை விட்டு பிரிஞ்சு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இது இப்படி போக தன்னுடைய கணவர் மீதும் ஹன்சிகா மீதும் ஹன்சிகாவோட அம்மாவான அவங்க மாமியார் மீதும் வழக்கு தொடர்ந்திருக்காங்களாம். இதை பத்தி முஸ்கான் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தன்னுடைய நாத்தனாரான ஹன்சிகாவும் தன்னுடைய மாமியாரும் தனக்கு திருமணம் நடந்ததுல இருந்து அவங்களோட திருமண வாழ்க்கையில மூக்க நுழைக்கிறதாகவும், தன்னுடைய கணவரான பிரசாந்தும் அவங்களோட பேச்சை கேட்டு தன்னை கொடுமைப்படுத்துறதாகவும், தனக்கிட்ட இருந்து விலையுயர்ந்த பொருட்கள் மற்றும் பணத்தை கேட்கறதோடு இல்லாம தன்னுடைய சொத்து பிரச்சனையில தலையிடுறதாகவும் சொல்லியிருக்காங்க. இதனால அவங்க நிறைய மன உளைச்சல்ல இருக்கிறதாகவும், அதனால பெல்ஸ் பால்சின்னு சொல்லக்கூடிய ஒரு நோயால பாதிக்கப்பட்டிருக்கிறதாகவும், இதனால அவங்களுடைய முகம் ஒரு பகுதி வேலை செய்யாம இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஆகையால முஸ்கான் அவர்கள் ஹன்சிகா மீதும் அவங்களுடைய அம்மா அண்ணன் மீதும் குடும்ப வன்முறை போன்ற 4 பிரிவுகளின் கீழ் வழக்கு தொடர்ந்திருக்கதாகவும் தெரிய வந்திருக்கு. இதை பத்தின எந்த கருத்தும் ஹன்சிகா கிட்ட இருந்தும் அவங்க ஃபேமிலி கிட்ட இருந்தும் வரலையா.